அல்ஹம்துலில்லாஹி வகஃபா ஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா அம்மா பஅத். பாருங்க, கல்வி சம்பந்தமாக வருகிறது. இல்ம் என்பது ரெண்டு வகை. ஒரு கல்வி இருக்குது, அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு கொடுத்த கல்வி, இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கிடைச்ச விஷயம் எல்லாமே இதுல கட்டுப்பட்டது. சரிங்களா? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இதனுடைய சட்டங்கள் நபி மூலமாகவும் அல்லாஹ் குர்ஆன் மூலமாகவும் நமக்கு கிடைச்ச கல்வி இருக்குல்ல, இது ஒரு வகையான கல்வி. இது உலகத்து மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய கல்வி. இன்னொரு கல்வி இருக்குது, அல்லாஹ் தனக்கு மட்டும் வச்சிருக்கிற கல்வி. இதை உலகத்துல யாருக்குமே அல்லாஹ் கொடுக்கல. உலகத்துல அல்லாஹ் யாருக்குமே கொடுக்கல. இதுக்கு உதாரணத்துக்கு கியாமத்து நாள் எப்போ வரும்? அல்லாஹ் யாருக்குமே அந்த கல்வியை கொடுக்கல. எப்போ வரும்? நபிக்கும் கொடுக்கல. அல்லாஹ் நபி அடையாளங்கள் தான் சொன்னாங்களே தவிர எப்போ வரும்னு சொல்லல. இது அல்லாஹ்விடத்துல இருக்குது, சரிங்களா? அப்ப பாருங்க, அல்லாஹ் கொடுத்திருக்கிற கல்வியை மறுக்கிறதும் குஃப்ர், அல்லாஹ் கொடுக்காத கல்வியை எனக்கு இருக்குதுன்னு சொல்றதும் குஃப்ர். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு அல்லாஹ் சில கல்வியை தன்னிடத்துல வச்சிருக்கிறான். அது குர்ஆனுடைய ஆயத்துகள்ல வந்திருக்கிறது. இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸாஹ, கியாமத் நாள் சம்பந்தமான இல்மு அல்லாஹ்விடத்துல இருக்கிறது. வ யுனஸ்ஸிலுல் கைஸ், மழை எப்ப இறங்கும் அல்லாஹ்விடத்துல இருக்கு. அந்த இல்மு அல்லாஹ் தன்னிடத்துல வச்சிருக்கிறான். யஅலமு மா ஃபில் அர்ஹாம், தாயுடைய கர்ப்பப்பையில எந்த குழந்தை இருக்குது, அந்த குழந்தை எப்படி இருக்குது, நர்பாக்கியசாலியா துர்பாக்கியசாலியா, இந்த இல்மு அல்லாஹ்விடத்துல இருக்குது. இது அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கல. நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்போம், இது அல்லாஹ்விடத்துல இருக்கு, அல்லாஹ் அடியார்களுக்கு கொடுக்கல. அதே மாதிரி எங்கே மௌத்தா போவோம், எங்க மௌத்தா போவோம். இப்ப இந்த அஞ்சு கல்வி பற்றி வருகிறது. இந்த அஞ்சு கல்வியும் அல்லாஹ்விடம் இருக்கிறது. இது இல்மே மஃப்கூத், அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுக்காத கல்வி. அடியார்களுக்கு அல்லாஹ் அடியார்களுக்கு கொடுக்காத கல்வியை யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்குன்னு சொல்றதும் குஃப்ரு. சரிங்களா? அப்ப இந்த ரெண்டு விதமான கல்வியையும் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த கல்வி அடியார்களுக்கு கொடுக்கப்பட்டது, எந்தெந்த கல்வி அல்லாஹ் அடியார்களுக்கு கொடுக்கவில்லை என்பதை தெளிவாக புரிந்து வைத்திருப்பது கட்டாயம். அடுத்து 56வது விஷயம், ஏடுகள். அல்லாஹு தஆலா தக்தீரை ஏட்டில் எழுதியிருக்கிறான். அதே மாதிரி அந்த பேனா, எழுதப்பட்ட பேனா, அந்த எழுதப்பட்ட விஷயங்கள், இது அனைத்தையும் நம்ப வேண்டும். புரியுதுங்களா? இந்த பதிவேடு என்பது பதிவேட்டு பேனாவை பற்றி ஹதீஸ்கள்ல வந்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா முதன் முதலாக எழுதுகோலை படைத்தான், அதன் மூலம் எல்லா விஷயங்களையும் எழுத வைத்தான். செல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமாக அல்லாஹ் முதன் முதலாக எழுதுகோலை படைத்து பிறகு அதற்கு எழுதும்படி கட்டளையிட்டான். அப்போது அது எதை எழுத வேண்டும் என கேட்டது. கியாமத் நாள் வரை நடக்கக்கூடிய ஒவ்வொன்றின் விதியை எழுது என்று அல்லாஹு தாலா சொன்னான். சரிங்களா? அடுத்து 57வது விஷயம், உலகத்துல இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய எல்லா படைப்புகளும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் நடக்க வேண்டும் என்று எழுதியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, அல்லாஹ் நடக்க வேண்டும் என்று எழுதியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நடக்காமல் ஆக்குவதற்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். அல்லாஹ் ஒரு விஷயத்தை நடக்கணும்னு முடிவு செஞ்சிருக்கான். உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்பும் ஒன்று சேர்ந்து அதை நடக்காம ஆக்கணும்னு தடுத்து நிறுத்த முயற்சி செஞ்சாலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளும் ஒன்று சேர்ந்து, எல்லா படைப்புகளும் ஒன்று சேர்ந்து நடக்கக்கூடாது அல்லாஹ் முடிவு செஞ்ச விஷயத்தை நடத்தாட்டணும்னு முயற்சி செய்றாங்க. அல்லாஹ் நடக்கக்கூடாதுன்னு உலகத்துல ஒன்று முடிவு செஞ்சிருக்கான், அதை நடக்க வைக்கணும்னு முடிவு செய்யற உலகத்துல இருக்கிற எல்லாரும் ஒன்று சேர்ந்து முயற்சி செஞ்சாலும் நடக்க வைக்க முடியாது. எது வரைக்கும் நடக்க வைக்க முடியாது? கியாமத் நாள் வரைக்கும். எது வரைக்கும் போய்? கியாமத் நாள் வரைக்கும். அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அதுதான் உலகத்துல நடக்கும். அல்லாஹ் எதை நடக்கக்கூடாதுன்னு நாடி இருக்கானோ அது நடக்காது. அடுத்ததாக 58வது விஷயம், அல்லாஹ் இப்போ ஒரு அடியான் ஒன்றை முயற்சி செஞ்சான், அடியான் ஒரு விஷயத்துல முயற்சி செஞ்சா, ஆனா அல்லாஹ் அதை அவனுக்கு எழுதலை அப்படின்னா அவனுக்கு அது கிடைக்காது. அல்லாஹ் ஒரு விஷயத்தை அடையணும்னு அடியான் முயற்சி செய்யறான், ஆனா அல்லாஹ் அவனுக்கு தக்தீர்ல எழுதலைன்னு வச்சுக்கோங்களேன், அது கிடைக்காது. சரிங்களா? அதே எல்லாமே அதே மாதிரி அடியானுக்கு ஒண்ணு கிடைக்குதுனாலும் அது தக்தீரின் அடிப்படையில் அவனுக்கு கிடைக்குது. தக்தீரின் அடிப்படையில தான் அவனுக்கு கிடைச்சிச்சு. சரிங்களா? நபிக்கு அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க இப்படி சொல்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு எதை விதித்துள்ளானா அதை தவிர வேறென்றும் உங்களுக்கு உறுதியாக ஏற்படாது. அவன் தான் எங்களுடைய பாதுகாவலன். அல்லாஹ்வின் மீதே மூமின்கள் முழு நம்பிக்கை வைக்கவும் அப்படிங்கிறத விஷயத்தை சொல்லுங்க. நபிக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான்.
அடுத்ததாக 59வது விஷயம், தனது படைப்பினங்களில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் முன்கூட்டியே அறிந்து விட்டான். அல்லாஹ் அனைத்தையும் தெளிவாக உறுதியாக முடிவாக நிர்ணயித்து விட்டான். அவற்றை முறிப்பவர், பிற்படுத்துபவர், நீக்குபவர், மாற்றுபவர் யாருமே இல்லை. வானங்களிலும் பூமியிலும் அவனுடைய படைப்பினங்களில் எதுவும் குறையவும் முடியாது, கூடவும் முடியாது என்று அடியான் உறுதியான நம்பிக்கையுடன் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து 60வது விஷயம், இதுவே இறை நம்பிக்கையின் கொள்கையாகும். மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அது எல்லாத்தையும் சேர்த்து சொல்றாங்க. இது அனைத்தும் இறை நம்பிக்கையுடைய கொள்கையாகும், இறை அறிவுடைய அடிப்படையாகும். அல்லாஹ்வை வணங்க தகுதியானவன், அவனை படைத்து வளர்த்து காப்பவன் என்பதை ஏற்றுக்கொள்வது உண்மை நிலையாகும். அடுத்து 61வது விஷயம், விதியில் அல்லாஹ்வுடன் தர்க்கிப்பவருக்கு நாசம் உண்டாகட்டும், அதில் சிந்திப்பவருக்கு தன் நோயுற்ற உள்ளத்தை ஈடுபடுத்தியவன் நாசமாகட்டும். அந்த சிந்திக்கிறதுக்காண்டி தன்னுடைய உள்ளத்தை ஈடுபடுத்தியவன் நாசமாகட்டும். இத்தகையவன் மறைவை புரிந்து கொள்வதில் தனது யூகத்தை பயன்படுத்தி மறைக்கப்பட்ட ஒரு ரகசியத்தை தேடிவிட்டான். அது பற்றி அவன் பேசிய காரணத்தினால் பெரும் பொய்யனாகவும் பாவியாகவும் மாறிவிட்டான். சரிங்களா? இந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். சரிங்களா? இந்த தக்தீர் விஷயத்துல தன்னுடைய சிந்தனையை செலுத்துறது, தன்னுடைய அறிவை செலுத்துறது மிகப்பெரிய சாபத்திற்குரிய விஷயம். பொதுவாக உள்ளத்துடைய நோய்கள் என்பது ரெண்டு வகையா இருக்கும். ஒன்னாவது மனோ இச்சையால் உள்ள நோய். மனோ இச்சை, சரிங்களா? மனோ இச்சை அது பெண் ஆசையா இருக்கலாம், அல்லது உணவுடைய ஆசையா இருக்கலாம். ஷஹுவத்தை நிறைவேற்றுறது, மன ஆசைன்ற ஷஹுவத்துகளை நிறைவேற்றுறத, அது மாதிரி விஷயங்கள். ரெண்டாவது சந்தேகங்களால் உள்ள நோய். சந்தேகங்களால் நோய். இந்த இரண்டு நோய்களும் மிக கடுமையான நோய். சந்தேகங்களால் நோய் பிடித்தது உள்ள, சரிங்களா? அதிலும் மிக கடுமையான நோயானது அல்லாஹ்வுடைய விதி மற்றும் ஏற்பாடில் சந்தேகம் கொள்வதாகும். சரிங்களா? ஆக இந்த விஷயங்கள்ல நம்ம தக்தீருடைய விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா எல்லா விதமான உள்ள நோய்களை விட்டு நம்மை பாதுகாத்தருள்வானாக.